என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவகா போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மேகலைவன். தமிழர்கள் பாரம்பரியம் என்பது பழமையானது, தொன்மையானது. அதையும் கடந்து ஆன்மீகமாகட்டும், அறிவியலாகட்டும், இன்றைக்கு இருக்கக்கூடிய மாடர்னாக சொல்லக்கூடிய கெமிஸ்ட்ரி ஓரியன்டான வேதியியலாகட்டும், எல்லா நிலைகளையும் தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை, அந்த நிலையை நம்மளுடைய முன்னோர்களாகிய சித்தர் பெருமக்கள் தொற்றிருக்காங்க. அப்பேற்பட்ட சித்தர் பெருமக்கள் அதோடு நில்லாமல் மற்ற இருக்கக்கூடிய எல்லா நாகரிகங்களும் மனிதனாய் பிறந்தால் என்றாவது ஒரு நாள் மறைந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் மரணமில்லாத பெருவாழ்வு வாழ முடியும், மனிதனாய் பிறந்தால் மரணம் அப்படின்றத ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி சாவே போ, அதாவது சாகா தலை வேகா கால் போகா புனால் என விவரித்து ஒரு நிலையில மரணமில்லாத ஒரு வாழ்வை வாழ்ந்துடலாம் சொல்லி வாழ்ந்தும் காட்டியிருக்காங்க. அப்பேற்பட்ட சித்தர் பெருமக்களோட அரிய வகையான ஞான கருத்துக்களை தொடர்ந்து ஆய்வு செய்து தெளிந்து அதை உணர்ந்து இன்றைக்கு வரக்கூடிய எண்ணற்ற மக்களுக்கு ஆரோக்கிய குறைபாடாகட்டும் இல்லை மன ரீதியான குறைபாடுகளாகட்டும் தனது தொடர் பயிற்சிகள் மூலியமாக பல்வேறு நிலைகளில் அவங்களுக்கு முத்திரைகள் மூலியமாகவோ தொடர் பயிற்சிகள் மூலியமாகவோ ஒரு ஒரு ஆழ்ந்த ஒரு ஆழ்ந்த ஒரு ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேகரித்து அவங்கள நெறிப்படுத்தக்கூடிய நிலைகளில் இருக்கக்கூடிய Bogar சித்தாந்த சபையினுடைய நிறுவனர் திரு முனைவர் Bogar வசீகரன் ஐயா நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து அவரோட பேசுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாங்க ஐயா?
எந்த குறையும் இல்லாமல் ராஜா மாதிரி சூப்பராக இருக்கும்.
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Bogar சித்தாந்த சபை அப்படின்றது வந்திருக்கு. ஐயா இருக்கீங்க. இந்த ஆன்மீக பயணம் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு மாதிரியான விஷயங்களை தொடங்கும். பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக பெற்றோர்களோட வழிகாட்டுதலோட அந்த மாதிரியான நிலைகளில் வந்திருப்பாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை காலமாக என்ன நமக்கு எங்கே போனாலும் ஒரு நிலையான ஒரு இது கிடைக்கல, எங்கே தான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு தேடல் இருக்க போகும்போது ஆன்மீகம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்திருப்பாங்க. ஐயாவோட அந்த பயணம் அப்படின்றது இந்த ஆன்மீக இதுக்குள்ள சித்தர்களோட நாட்டம் அப்படின்றது எப்படி வந்ததுங்கய்யா?
இது ரொம்ப சரியாக உண்மையை சொல்லணும் அப்படின்னா, கடனுக்கு பயந்து, கடங்காரங்களுக்கு பயந்து ஊருக்குள்ளார ஒளிஞ்சு வாழ்கிறதே ஒரு வாழ்க்கையாக வச்சுருந்த எனக்கு ஒரு புகலிடம் மாதிரி palani மலையில் இருக்கக்கூடிய Bogar ஜீவசமாதி ஒரு வழிகாட்டுச்சு.
தினப்படி கூலிக்காக, அன்னைக்கு பொழுது கடன் அடையுதோ இல்லையோ, தினப்படி என்னுடைய பசி அடங்குனா சரிங்கிறதுக்காக அங்கே போனப்போ ஒரு ஓரிரு வருடங்கள் கழித்து தான் ஏன் நம்ம இங்கே வந்தோம், நம்ம படித்தது ஒன்றாச்சே, சம்பந்தம் இல்லாமல் எப்படி பிறந்த ஊர் ஒன்றாச்சே, சம்பந்தம் இல்லாமல் எப்படி bogar சமாதியில் வந்து நம்ம கனெக்ட் ஆனோம், அப்போ போகர்னா யார், சித்தர்கள்னா யார் அப்படிங்கிறது அப்போ இருந்து சரியாக சொல்லணும்னா 2002லேருந்து அப்போ இருந்து தான் அந்த தேடல் நமக்கு முதல்ல தொடங்குது.
அதுக்கு முன்னாடி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஒரு
அதுக்கு முன்னால் ஆன்மீகம் அப்படின்னா வியாபாரம் தொடர் நஷ்டம், வியாபாரம் தொடர் நஷ்டம், அவ்வப்போது கோயில்களுக்கு போகிறது, எல்லாரும் செய்யக்கூடிய பரிகாரம், எல்லாரும் செய்யக்கூடிய வழிபாடுகள், இப்படி தான் வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு.
சரிங்க. இப்போ அப்படி இருந்தால் கூடயுமே ஒரு ஆன்மீக நிலைகளில் நம்ம தினந்தோறும் போய் எல்லாருமே வழக்கமாக சாமி கும்பிட்றோம், எல்லாரும் போய் கஷ்டத்தை சொல்கிறோம். ஏதாவது ஒரு நிகழ்வு நம்ம அந்த ஈர்ப்பை ஏற்படுத்தியிருக்கணும், அப்போ தான் அந்த ஆத்மார்த்தமாக உள்ளே போகக்கூடிய ஒரு நிலை வந்துடும். உங்களுக்கு அந்த ஈர்ப்பு எப்படி வந்ததுங்க? அந்த முதல் அனுபவம் எப்படின்னு பற்றி அதை சொல்ல முடியுமா?
பொதுவாக எனக்கு எப்பயுமே என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழில் சார்ந்த இடங்களிலும் சரி, குடும்பம் சார்ந்த இடங்களிலும் சரி, ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, எல்லாரும் பார்க்குறத தாண்டி அடுத்த பக்கத்தை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆர்வம் உண்டு. மலைக்கோயிலில் அது மாதிரி ஒரு நாள் எனக்கு அப்படி ஒரு யோசனை வருது, எதுக்காக இத்தனை உலகத்தில் இவ்வளவு இடங்கள் இருந்தாலும் bogar சமாதியில் வந்து நாம் ஒரு சேவைக்கு வந்திருக்கணும் அப்படிங்கிற நோக்கம் வரும்போது, அப்போ போகர்னா யார், அவர் எப்படி சமாதியானார், இந்த சமாதினா இதுதானா, இங்கேருந்து அந்த குகை அங்கே போகுதா, அவர் எப்போ சமாதி ஆயிருக்கணும், சமாதினா என்னவா இருக்கும் அப்படிங்கிற தேடல் வருது. அப்போவெல்லாம் எனக்கு இந்த கடன் விரக்தி மனநிலையில் கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி மலைக்கோயிலில் நிறைய கூட்டத்தில் ஒரு அம்மா வர்றாங்க. அந்த அம்மாட்ட வந்து டக்குன்னு போங்கம்மா, என்ன பேயை பார்த்த மாதிரி இப்படி நின்றுட்டு இருக்கீங்க, கிளம்புங்க, பின்னாடி இருக்கும் வர வேண்டாமா அப்படின்னு கோபமாக சொல்கிறேன். அந்த அம்மா ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக தலை குனிஞ்சு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு யோசனை வருது, ரொம்ப கடுமையாக பேசிட்டோமோ, ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாங்களேங்கிற ஒரு சிந்தனை வருது. அப்போ அவங்க போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப லைனில் வர்றாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுது, சரி நமக்கு இறைவனாக பார்த்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறாரு, நம்ம வந்து அவங்ககிட்ட சாரி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட என்ன பண்ணுறேன், மன்னிச்சுக்கங்கம்மா, நான் கொஞ்சம் கடுமையாக சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்க, எல்லாம் அவன் பார்த்துப்பான் அப்படின்னாங்க.
ஓ,
அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப என்னை மனசை காயப்படுத்திருச்சு. ஐயோ, இவங்க திட்டியிருந்தா கூட பரவாயில்ல, அட்வைஸ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, அவன் பார்த்துப்பான்னு சொல்லிட்டாங்களேங்கிற வார்த்தை. அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், bogar பெருமான்கிட்ட மானசீகமாக பேசுகிறேன். எப்படின்னா, இனிமேல் நான் கோபப்படக்கூடாது என் லைஃப்பில், இனிமே நான் கோபப்பட மாட்டேன், இனிமே நான் கோபப்பட மாட்டேன், இனிமே நான் கோபப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறேன். சொல்லிட்டு என்ன பண்ணுவேன்னா, சும்மா இருக்கிறது இல்லை. மலைக்கோயிலில் வெளிப்பிரகாரத்தில் அந்த பிரகாரத்தை 3 முறை சுற்றும் போது தலை குனிஞ்சபடி இனி நான் கோபப்பட மாட்டேன், இம்போசிஷன் எழுதின மாதிரி இனி நான் கோபப்பட மாட்டேன், இனி நான் கோபப்பட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே சுற்றி வந்தேன்.
ஓ,
ஒரு 6 மாதம் இருக்கும். அது மாறிக்கிச்சு, கோபம் நல்லா மாறிக்கிச்சு. அப்போ ஒரு நாள் மலைக்கோயிலில் bogar ஜீவசமாதி வளாகத்தில் நான் அமைதியாக இருக்கும்போது உச்சிக்கால பூஜை முடிஞ்சு கேட்டெல்லாம் திறந்து விட்டு, ஏன்னா மலைக்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை டைமில் கேட்டெல்லாம் லாக் பண்ணியிருப்பாங்க palani மலைக்கோயிலில்.
மலைக்கோயில்னு சொல்கிறது நீங்கள் நம்ம palani murugan கோயில். ஆ.
அப்போது கேட்டெல்லாம் லாக் பண்ணியிருப்பாங்க, யாருமே தரிசனம் முடிஞ்சு வெளியில் வரமாட்டாங்க. அந்த டைமில் நான் கோவிலில் அந்த விளக்குகளெல்லாம் சரி பண்ணி அந்த இடத்த தொடச்சி இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறேன். அப்போது கோவிலுக்குள்ளே bogar சமாதிக்குள்ளார யாரோ உள்ளே நுழையிறாங்க. ஏதோ புரியாத பாஷையில் பேசிகிட்டு இருக்கிற சத்தம் எனக்கு கேட்குது. அப்போ நான் நினைக்கிறேன் யாரோ உள்ளே வர்றாங்க அப்படின்னு நினச்சி நிற்கிறேன். ஒரு கட்டத்தில் அவர் உள்ளே வர்றாரு. வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஆள் எப்படி இருக்கிறாருன்னா, வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி, சாதாரணமான நிலையில், நரைச்ச முடி நரைச்ச தாடி, கையில் ஒரு பை ஒன்று வச்சிருக்கிறாரு. நான் அவர் வந்தோடனே வழக்கமாக விபூதி கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, தம்பி நான் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றேன், மாடு கன்று தோட்டம் துறவெல்லாம் இருக்குது, கொஞ்சம் சேர்த்து தர முடியுமான்னு கேட்குறாரு. அதுக்கு என்னையா தர்றேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ நான் கொஞ்சம் சேர்த்தி கொடுக்குறேன். கண்ணு கோச்சிக்க கூடாது, மடித்து குடிக்க முடியுமான்னு கேட்குறேன். இதில் என்னங்கய்யா கோபம் இருக்குது, கொண்டாங்க மடித்து தர்றேன்னு சொல்கிறேன்.
ம்
மடித்து கொடுத்தோடனே அவர் வாங்கி வச்சுக்கிட்டு சொல்கிறாரு, பரவாயில்லையே அப்படியே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அது புரியலை. அப்போ சரி, நீ எனக்கு நான் கேட்டதெல்லாம் செஞ்சில்ல, இப்போ நான் உனக்கு ஒன்று கொடுக்குறேன் வச்சுக்கோ அப்படிங்கிறார். கொடுங்கய்யா அப்படிங்கிறேன். திராட்சை பழம் கிரேப்ஸ் வந்து ஒரு கொத்து கொடுத்து இதை நீ சாப்பிடு அப்படிங்கிறார். அப்போ நான் சொல்கிறேன், கொடுங்கய்யா சாப்பிடுவேன், எனக்கு போகரே கொடுத்த மாதிரி கொடுங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு.
ம்
இதே மாதிரி எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, நான் உனக்கு ஒரு 3 விஷயம் சொல்லுவேன், அதை என்றைக்குமே வாழ்க்கையில் மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல விதை போடுறாரு மனசுக்கு.
ம் ம் ம்.
எப்போவும் யாருக்கிட்டையும் எந்த ஜீவன்கிட்டையும் கோபப்பட மாட்டேன், பேராசைப்பட மாட்டேன், தன்னை உணர பழகுவேன், இந்த மூணையும் வந்து எப்பயுமே மறக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சரிங்க ஏன்னு சொல்லியாச்சு. அவர் போனதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு யோசனை, ஒரு விபூதி வாங்க வந்த நபர் இதெல்லாம் ஏன் சொல்லணும், தன்னை உணர பழகுறதுங்கிறதெல்லாம் விபூதி வாங்க வந்தவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகுது, ஓடி போய் அவரை பார்க்கணுமே அப்படின்னு தேடும் பொழுது அந்த ஏரியாவில் என்னால் பார்க்க முடியல. இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, எங்கள் கோயிலில் வேலை பார்க்குறவங்க அடுத்து நான் தான் உள்ளே வேலை பார்க்க போகிறேன், மீதமுள்ளவங்களுக்கு ரெஸ்ட்டு, அவங்கெல்லாம் கோயிலுக்கு முன்னால் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க bogar சமாதியோட அந்த படிக்கட்டில். நான் அப்போ அவங்ககிட்ட ஓடி வந்து கேட்குறேன், அண்ணா இப்போ ஒரு பெரியவர் வந்தார்ல, அவர் எங்கண்ணா போனார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க எல்லாரும் சொன்னாங்க, இன்னும் கதவே திறக்கல, அதுக்குள்ளே எந்த பெரியவர் வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் அதுக்கு மேலே திரும்பி இல்லை இப்போ தான் வந்தார் போனார்னு எதுவுமே சொல்லாமல் அப்படியே நிறுத்திட்டேன். என்ன கனவு கனவு வேண்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ இருந்து இந்த சித்தர்கள் சித்தர்கள் எப்படி வருவாங்க, ஆன்மீகம் எப்படிப்பட்டது, நாம் எப்படி பயணப்படணும் அப்படிங்கிறத பற்றின தேடல் அப்போ தான் நல்லாவே ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லலாம்.
ரொம்ப அருமையான விஷயம் ஐயா. கோபம் தான் ஒரு மனிதனுக்கு அந்த முதல் எதிரி அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த நேரத்துல வந்து அவர் உணர்த்திருக்காரு அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். அது உங்களுக்கு ஒரு தொடக்கமா இருந்திருக்கு.